வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் நம்ம கீரை வகைகளில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா அகத்திக்கீரைங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா அகத்திக்கீரை அகஸ்தியான்னு சொல்லுவாங்க, சிவப்புடுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, கதுரு முருங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட ஆங்கில பெயர் பார்த்தீங்கன்னாக்கா செஸ்பினியா கிராண்டாஃப்ளோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடபிள் அம்மிங் பேர்டுன்னு சொல்லுவாங்க. இதனோட எல்லா பார்ட்டும் வந்து நமக்கு மருத்துவமாக பயன்படுதுங்க. இதில் பூக்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணெரிச்சலை சரி செய்யுது, இந்த தலை சுத்துதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை சரி செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யூரின் பிரச்சனையை சரி செய்யுது. அதுக்கப்புறம் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை கட்டுப்படுத்துது. எலும்பு பல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூக்கள் வந்து அவ்வளோ மருத்துவ குணத்தோடு நம்ம வந்து இந்த எலும்பு பற்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குணப்படுத்துது, அதாவது வலுப்படுத்துது சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்கிறதுனால. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பித்தப்பையை வந்து சரி பண்ணுதுங்க. பித்தப்பை சரி பண்ணுது, இந்த குடல் புண்ணை வந்து ஆற்றுது. அதுக்கப்புறம் வந்துங்கன்னா தொண்டை புண்ணு ஆற்றுது. அதாச்சும் குடல் வயிற்று குடலில் வந்து நிறைய இஷ்டத்துக்கும் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதனால் கேஸ்ட்ரிக் அந்த புண்கள்லாம் வருது பார்த்தீங்களாக்கா, அந்த புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடிய தன்மை இந்த அகத்திக்கீரைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ட்ரோத்தில் தொண்டைக்குழியில் வந்து நிறைய பேர் வந்து இருமல் அதிகமாக இருக்கும். அந்த தொண்டைக்குழியில் வந்து அழுக்குகள் சேரும்போது புண்ணு ஆகி போயிடும் இல்லைங்களா, அந்த தொண்டையோட புண்கள்லாம் வந்து ஆற்றுதுங்க. தோல் பிரச்சனை, அதாவது ஸ்கின் ப்ராப்ளம், இந்த சொறி சிரங்கு படை அந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அகத்திக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமருந்தாக பயன்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை சரி பண்ணுது. இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மலச்சிக்கல். ஏன்னா இந்த திட உணவு திரவ உணவுன்னு இருக்குது. நாம் இப்போ எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு காலமாயிட்டதுனால எல்லாரும் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் பாத்ரூமில் கஷ்டப்படுறவங்களா தான் இருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அகத்திக்கீரை வந்து மலச்சிக்கலை சரி பண்ணுது, உடல் சூட்டை குறைக்குதுங்க. அதாச்சும் உடல் உஷ்ணத்தை குறைக்குது உடம்பு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நிறைய பேர் நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் சாப்பிட்ற பொருள் எல்லாமே வந்து ஹீட்டு, உடம்பு ஹீட்டை வந்து இந்த அகத்திக்கீரை குறைக்குது. காய்ச்சலை சரி சரி பண்ணுதுங்க. அதாவது ஜுரம் வருது பார்த்தீங்களா, திடீர் ஜுரம்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த திடீர் ஜுரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அகத்திக்கீரை அருமருந்தாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்குது, இரும்பு சத்து நிறைய இருக்குது. இரும்பு சத்து நிறைய இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உடல் பலத்தை கொடுக்குது, நல்ல ஒரு சத்து ஊட்டச்சத்தாக இருக்குது. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ஒரு சாங்கியம் சம்பிரதாயத்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அகத்திக்கீரையை சாப்பிடலாம், அவ்வளவும் உடல் வலிமை, அவ்வளவும் மூலிகை தன்மை கொண்டதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி மூணு வகை சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேதிக் மருந்துகள் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, மற்ற வியாதிகளுக்காக அந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்றவங்க இந்த அகத்திக்கீரையை எடுத்துக்கக்கூடாது, தவிர்க்கணும். ஏன் அப்படின்னாக்கா அந்த மருந்துகளோட வேலை செய்யாது. ஏன்னா இந்த அகத்திக்கீரை அவ்வளவும் பவர்ஃபுல்லு, அதனால் அந்த மருந்துகள் வேலை செய்யாது அப்படிங்கிறதுனால இந்த சித்த மருத்துவம் எடுத்துக்கிறவங்க அகத்திக்கீரையை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாமிசம் சாப்பிட்றவங்க, அந்த கோழிக்கறி சாப்பிட்றாங்க இல்லைங்களா, பொதுவாக கோழிக்கறி மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் சிக்கன் மட்டன் நீங்கள் பொதுவாக மாமிசம் சாப்பிடும்போது இந்த அகத்திக்கீரையை தவிர்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா மாமிசம் சாப்பிடும்போது இந்த கீரையை சாப்பிட்றதுனால எந்த ஒரு பயனும் உடம்புக்கு கிடைக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஏதாவது உபாதைகள் தான் வரும். அப்படின்றதுனால மாமிசம் சாப்பிடும்போது இந்த அகத்திக்கீரையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சித்த மருத்துவம் ஆயுர்வேதிக் மருந்துகள் சாப்பிடும்போது இந்த அகத்திக்கீரையை பயன்படுத்தக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, தாது உப்பு, மாவு சத்து, இரும்பு சத்து, நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் நாம் தான் இந்த கீரைகள்லாம் வந்து சாப்பிட்றதே இல்லை. ஜீரண சக்திக்கு ரொம்ப உகந்ததுங்க. அதனால் இந்த அகத்திக்கீரையை சாப்பிடுங்க, ஒன்றும் தவறில்லை. நான் சொன்ன மாதிரி இந்த சித்த மருத்துவம் எடுத்துக்கிறவங்க வந்து அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து மாமிசத்து கூட சேர்த்து இந்த அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. மற்றபடி அகத்திக்கீரை அருமையான கீரை, அருமையாக நம்ம சாப்பிடலாம். அதனால் அடுத்தடுத்து நம்ம கீரைகள் பற்றி நிறைய வீடியோக்கள் போடலான்னு இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.